குறித்த குறும்படங்களை குறும்படத்தை தற்போது காணலாம் சார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் நுங்கம்பாக்கம் காதர் நவாஸ்கான் சாலையில் நடைபாதை வளாகம், சூளைமேடு விருகம்பாக்கம் கால்வாயின் குறுக்கே புதிய பாலம், பேருந்து நிலையங்கள், புதிய பள்ளி கட்டடம்.
திறந்து வைத்துள்ளார். மேலும் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டு இதுதான் வாழ்த்துரை நல்கிய மதிப்பிற்குரிய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர்.
இறுதியாக ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு கோரிக்கை ஏனென்றால், தருமபுரி மாவட்டம் தருமபுரி ஆண்ட தகடூர் மன்னன் உலகத்துக்கே இந்தியாவுக்கே கரும்பை கொண்டாந்த அந்த அதியமான் வள்ளல் அதியமான் மன்னனுடைய பெயரில் தருமபுரி இந்த பேருந்து பெயர் வைக்க என்ற ஒரு நிர்வாக சார்பாக தமிழக அரசுக்கு மக்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கொண்டு ஒரு கோரிக்கை வைத்து மாவட்ட நிர்வாகம் அனுப்பும்படி கேட்டுக்கொண்டு.
காரணம், புதிதாக துவக்கப்படுகின்ற பேருந்து நிலையம், இந்த பேருந்து நிலையத்தில் மக்களுடைய பயன்பாடு கூட்ட நெரிசல் நாளுக்கு நாள் தான் அதிகரிக்க இருக்கின்றது. அந்த வகையில் காவல்துறையினுடைய கண்காணிப்பு மிகவும் அவசியமாக இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் பொதுமக்கள் வாயிலாகவும் மாவட்ட ஆட்சியரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் வேறு எந்த மாவட்டத்திற்கும் அமையாத அளவில் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையமும், அதேபோல் தேசிய நெடுஞ்சாலையில் சிப்காட் என்ற தொழில் வளாகமும் அமைத்துக் கொடுத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தருமபுரி மாவட்ட மக்கள் என்றென்றும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, மக்களுடைய பாதுகாப்பும் பயன்பாடும் சமமான அளவில் அதில் எந்த குறைபாடும் இல்லாத அளவிற்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு இதை ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்த நகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி கூறுவதோடு.